வணக்கம், welcome to Kurinjee's Kitchen Wonders. இன்னைக்கு வந்து ஆடி ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால நான் அரிசி தேங்காய் பாயசம் தான் பண்ண போறேன். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுல வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி, அப்புறம் கொஞ்சம் தேங்காய், முந்திரி, பிஸ்தா பருப்பு, பாதாம் இது எல்லாமே கொஞ்சம் ஹாட் வாட்டர்ல ஊற வச்சிருக்கேன். இதெல்லாமே நம்ம ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம அரைச்சுன்னு வரலாம். ஸோ இதுக்கு வந்து நான் ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப்புக்குள்ள வெல்லம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாமே கொஞ்சம் பாலை விட்டு நம்ம மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சுன்னு வந்துடலாம்.
இதில் நல்லா அந்த அரிசி, பாதாம், முந்திரி எல்லாம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி வந்திருக்கோம் இல்லையா,
அதெல்லாம் இதில் நான் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வேகணும். நல்லா கைவிடாமல் கொஞ்சம் கலரிட்டே இருக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு கப்புக்கு வந்து ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப்புக்குள்ள வெல்லம் எடுத்து ஸோ இதே மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். இதில் பாதாம், முந்திரி, அப்புறம் இந்த பிஸ்தா பருப்பு எல்லாம் போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். இது நல்லா இப்படி கைவிடாமல் கலரிண்டே இருந்தால் தான் அது கெட்டி கெட்டி ஆகாமல் நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன். ஸோ அதையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ நம்ம அரிசி தேங்காய் பாயசம் நல்லா இப்போ எடுத்து எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்செடுத்து இந்த கன்சிஸ்டன்சியில நம்ம இறக்கி வச்சுட்டு இதில் நம்ம முந்திரியை தாளிச்சு கொட்டிக்கலாம். அண்ட் அப்புறம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஆறணும்னா நம்ம பால் கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் டைம் ஆக ஆக ஹார்ட் ஆகிடும். அதனால இதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பால் சேர்த்துருந்தா கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம யூஸ்வலாக பண்ணுற அரிசி தேங்காய் பாயசம் தான். பட் நம்ம எக்ஸ்ட்ராவாக இந்த பாதாம் இதெல்லாம் நான் ஆட் பண்ணுறதுனால இன்னும் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். ஸோ டெஃபினட்டாக ஒரு ஆடி வெள்ளிக்கிழமைக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ட்ரை பண்ணி பாருங்க. முந்திரியும் நம்ம வந்து இதில் போட்டுடலாம். ஸோ நம்ம அரிசி தேங்காய் பாயசம் ரெடி ஆகிடுது. இதை டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.